டாக்டர் எனக்கு நெஞ்சு எரிச்சலாகவே இருக்குது டாக்டர் இந்த இடத்துல சாப்பிட்ட உடனே எதுக்களிக்கிற மாதிரியே இருக்குது டாக்டர் ஃபுட்டெல்லாம் மேலே வர மாதிரி ஃபீல் ஆகுது நான் நிறைய டாக்டர்ஸ் கிட்டே காமிச்சிட்டேன் நிறைய பேர் போய் இசிஜி எடுத்துப்பார் ஹார்ட்டில் பெயின் இருக்கா ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கூட நார்மலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க டாக்டர் புளிச்ச ஏப்பம் மாதிரி வருது சம்டைம் அந்த ஏப்பம் வந்து குழாய்க்குள்ளே கூட போயிடுது ஸோ இதனால் வந்து மூச்சுக்குழாயுமே டேமேஜ் ஆகுது சம்டைம்ஸ் சாப்பாடோட அந்த பருக்கே வெளியில் வந்த மாதிரி இருக்குது டாக்டர் இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க நிறைய பேர் கமன்லயும் கேட்டிருந்தீங்க இந்த கண்டிஷனை பத்தி பேசுங்க டாக்டர்னு சொல்லிட்டு அது தாங்க கடை இன்னைக்கு டீட்டெயிலாக அதை பற்றி பேச போகிறோம் வாங்க பார்க்கலாம் நான் சொல்கிறேன் ஒன்று தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா இந்த உணவு குழாய் வழியாக கீழே வந்து இந்த வயிற்று பகுதிக்கு வருது ஆனால் இது வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து ஈசோ பேஜியல் ஸ்பிரிங்டர்னு சொல்லுவாங்க இது வந்து ரெண்டும் க்ளோஸ் ஆகிடணுங்க அப்போ தான் இந்த உணவு வந்து மேலே போகாது ஸோ இது என்னென்ன காரணத்தினாலலாம் மேலே போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கணும் ஸோ இந்த உணவு உணவு குழாயில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்பிண்டர் இருக்கு இல்லையா இது வந்து இந்த மாதிரி வீக்காக போயிடுச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உணவு எல்லாம் இங்க மேல் பகுதிக்கு இப்படி போகும் இப்படி போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த உணவு குழாயில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் டிஷ்யூவை வந்து டேமேஜ் பண்ணிடும் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிட் HCl, hydrochloric acid ஆசிட்னு சொல்லுவோம் இந்த ஆசிட் போய் இங்க வந்து அந்த ஸ்மூத் மசில்ஸை அந்த ஸ்மூத் டிஷ்யூஸ் எல்லாமே அரிச்சு எடுத்துடுங்க ஸோ அதனால் வந்து இங்கே கூடிய இந்த ஸ்பிண்டர் வீக்காக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஹையட்டஸ் எரிணியான்னு சொல்லுவோம் அதாவது ஒரு சிறு பகுதி இந்த பகுதி இருக்கு இல்லையா இது வந்து மேலே போகிறது இல்லை அப்படின்னா இந்த உணவு குழாய் வந்து இந்த மாதிரி விரிஞ்சிருது அதாவது அது சுருங்கக்கூடிய தன்மையை இழந்துறது ஸ்பெஷலி இது வந்து ஏஜ் அதிகமாக இருக்கவங்களுக்கு வரும் அதுவும் ஸ்பெஷலாக இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு தேர்டும் சரி இந்த மாதிரி ஹையட்டஸ் எரிணியாவும் அதிகமாக நான் பார்த்து உண்டு ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் எப்படி சுருங்குதோ நம்மளுடைய முடி எப்படி நிறைக்குதோ அதே போல இங்க இருக்கக்கூடிய தசைகள் வீக் ஆகிறதுனால இந்த மாதிரி வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு அது மட்டும் கிடையாதுங்க இதுக்கு ரீசன் ரொம்ப முக்கியமான ரீசன் நம்ம எங்க மிஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குல்ல இந்த ஆசிட் எதுக்கு உதவுதுன்னா நம்மளுடைய உணவை நல்லா செரிச்சு அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்றதுக்காக உதவுது ஸோ இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு இல்லையா இந்த எச்எல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இந்த ஆசிட் எதுக்கு உதவுதுன்னா இங்க இருந்து வரக்கூடிய உணவை வந்து நல்ல ஃபுல்லாக அரைச்சு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையும் நாம் வயிற்றுல வந்து அப்சர்வ் ஆகிறதுக்காக ரொம்ப உதவியாக இருக்குங்க இப்போ இந்த ஆசிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் சில பேஷண்ட்ஸ்க்கு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே வந்து எது கழித்து இந்த இடத்துல வந்து எரிச்சலை உருவாக்கும் ஸோ அதனால் கூட இந்த கேர்டு வரலாங்க அதே போல் இந்த எச்எல் வந்து கம்மியாக இருக்குனாலும் ஹைப்போகுளோரோடியா அப்படிங்கிற கண்டிஷன் வருங்க இப்போது இதில் நிறைய டாக்டர்ஸ் கன்ஃப்யூஷன் ஆகிறது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு ஆசிட் அதிகமாக இருக்கனால எது கழிக்குதா இல்லை பேஷண்ட்டுக்கு ஆசிட் குறைவாக இருக்கிறதுனால கழிக்குதான்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்னால கண்டுபிடிக்க முடியாது ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த பிஹெச்சினுடைய அளவு அதாவது அது அசிடிக்காக இருக்கா இல்லை அல்கலைனாக இருக்கான்னு சொல்லிட்டு யாராலேயும் அவ்வளோ ஈஸியாக டெஸ்ட் பண்ணிட முடியாது அதனாலேயே நிறைய பேர் அல்கலைனை அதிகமாக கொடுத்து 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 ஸோ நிறைய பேர் பேண்டாசிட் சாப்பிட்ற ஜெலிசில் சாப்பிட்ற எடுத்துக்கிட்டே இருக்க டாக்டர் இருந்தாலும் இந்த கம்மியே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வருவாங்க ஏன்னா அவங்களுக்கு சம்டைம் ஆசிட் குறைவாக இருக்கும் ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம ஆசிட் குறைக்கிறதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னாலும் இந்த கண்டிஷனை கம்ப்ளீட்டாக நம்ம குணமாக்க முடியாது இதுக்கு சில பர்டிகுலரான டெஸ்ட் எல்லாமே இருக்குங்க சின்ன சின்ன டெஸ்ட் மூலமாகவே நம்ம ஓரளவுக்கு ஜர்ஜ் பண்ண முடியும் ஸோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பேஷண்ட்டுக்கு ஆசிட் அதிகமாக இருக்கா இல்லை வந்து ஹைப்போகுளோரோட்ரியான்ற கண்டிஷன் இதை வந்து கூகுள் பண்ணி பாருங்க இந்த ஹைப்பர் அசிடிட்டிக்கும் இந்த ஹைப்போ அசிடிட்டிக்கும் ஒரே சிம்டம் தான் இருக்கும் அதே நெஞ்சரிச்சல் அதே வயிறு உபசம் இது எல்லாமே இருக்குங்க அதனால வந்து கண்டிப்பா இத ரெண்டையும் நம்ம கரெக்டாக டிஃப்ரென்சியேட் பண்ணி கண்டுபிடிக்கணும் அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப அதிகமா உணவை வந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த பகுதியில் இருக்க உணவு இங்க மேலே எது கழிக்க ஆரம்பிச்சுடுங்க அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை நீங்க நோட் பண்ணி பாருங்க யாரெல்லாம் அதிகமாக வெளியில சாப்பிட்றாங்க அதிகமாக ஸ்பைஸியாக சாப்பிட்றாங்க நான்வெஜ் பொரோட்டா நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இந்த கண்டிஷன் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு ஏன்னா அவங்களுக்கு அந்த எதிர்களிப்பு தன்மை அதிகமாக ஆசிட் சக்ரீஷன் வந்து சில பேஷன்ஸ்ல இன்க்ரீஸ் ஆகி இந்த மாதிரி ஆகலாம் அதே போல ரொம்ப முக்கியமான காரணம் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் பண்றதுனால நான் முன்னாடி காமிச்ச இல்லையா அந்த ஸ்பிங்டர் அதாவது உணவு பூ குழாய்க்கு கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பின்டர் எப்போவுமே டைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆல்கஹால் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அசிட் செக்ரீஷன் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க அந்த ஸ்பின்டர் லூஸ் ஆகிடும் அதனாலையுமே இந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் ஹாபிட்ஸ் இருக்கவங்களுக்கு இது அதிகமாக வரதுண்டு அடுத்ததா இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸில் நம்மளோட மூலையிலேருந்து இங்கே நரம்பு சப்ளை இந்த இடத்துக்கு வருங்க இந்த இடத்துக்கு நரம்பு சப்ளை கரெக்டாக இல்லைனாலும் இந்த தசை இருக்கு இல்லையா டயாஃப்ரம்னு சொல்லுவோம் இதுதாங்க இந்த ஹோல் பார்ட்டையே வந்து நம்மளோட வயிறு தனியாகவும் நெஞ்சு பகுதி தனியாகவும் பிரித்து வைக்கும் இந்த தசையை வந்து நல்லா இயங்க விடலை ப்ராப்பராக நரம்பு சப்ளை இல்லைனாலும் இந்த மாதிரி கேர்ட் வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அடுத்ததாக டாக்டர் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது இதனால் ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க என்னென்னு பார்த்துல வாங்க இப்போ இந்த குழாய் மேற்பகுதி இருக்கு இல்லையா இங்கே இருக்கக்கூடிய இந்த மேற்பகுதியை நான் தனியாக காமிச்சிருக்கேங்க ஸோ இங்கே இருக்க ஃபுட்டு இங்கே வரும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் ரப்சர் ஆகிடும் ரப்சர் ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செகப்பு நிறமாக மாறிடும் அதை நான் உங்களுக்கு இமேஜஸ்லையும் காமிக்கிறேன் ஸ்கேன் பண்ணும்போது நமக்கு எண்டோஸ்கோப்பி பண்ணும்போது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி ரப்சர் ஆகும் அதுக்கு பேர் தான் ஈசோஃபேஜைன்னு சொல்லுவோம் இதை நம்ம ாம அப்படியே விடும்போது அது வந்து இந்த கண்டிஷனா மாறிடும் அதுக்கு பேர் தான் சொல்லுவோம் என்ன ஆகும்னா நம்மளோட பாடியோட ரியாக்ஷன் இங்கே நிறைய அணுக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வீக்கம் மாதிரி உருவாக ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்க இதையும் தாண்டி அடுத்த கண்டிஷன் போகும்போது சம்டைம்ஸ் சில பேஷண்டில் இங்கெல்லாம் ரத்தம் வரதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குங்க இந்த ஸ்டேஜை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் நம்மளோட உடம்பு வந்து ஒல்லி போகுது ஹீமோகுளோபின் கம்மி ஆகிக்கிட்டே இருக்குது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்க இருக்க நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குன்னா சில கேசஸில் கேன்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம் ஸோ நம்ம சொல்லும்போது இது பயமாக இருக்கே டாக்டர் அப்படின்னு சொல்ல வேணாம் மோஸ்ட் காமன்லி இந்த கேர்ள் பார்த்தாங்க இந்த ஈசோபேஜைடிடிஸ்னால தான் பிராப்ளம் அதிகமாக இருக்கும் இது வரது கொஞ்சம் ரேர் தான் பட் ஆனா வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கறத கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் டாக்டர் இதை எப்படி டாக்டர் நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கிட்ட போகும்போது முதல்ல இசிஜி எடுக்க சொல்லுவாங்க இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரச்சனை இருந்தாலும் நெஞ்சு வலி வரதுக்கான சான்சஸ் இருக்குது அந்த இடத்துல கேஸ் பிடிச்ச மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்குது அதனால இசிஜி எடுத்து பார்த்துருவாங்க ஸோ இசிஜி எடுத்து பார்த்துட்டு நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு இருந்ததுன்னா நாம் போக வேண்டியது எண்டோஸ்கோப்பி எடுத்து பார்க்கணுங்க அதாவது மேல் குடல் பகுதிக்கு வந்து எண்டோஸ்கோப்பி எடுத்து பார்க்கணும் மேல் உணவுக்குழாய் பகுதிக்கு வந்து எண்டோஸ்கோப்பி எடுத்து பார்க்கணும் அந்த எண்டோஸ்கோப்பியில் நமக்கு வந்து கேட் இருக்கா நமக்கு ஏதாவது அல்சஸ் இருக்கா வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்காங்கிறது நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும் அது மட்டும் இல்லாம டாக்டர் எனக்கு இந்த சிம்டம் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு இதுக்கு நான் என்ன டாக்டர் பண்ணனும் சூப்பரா ஒரு ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது காலையில எந்திரிச்ச உடனே கொஞ்சம் ஜீரகம் சோம்பு இதை வந்து நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து கொடிக்க ஆரம்பிங்க அந்த ஜீரகம் சோம்பையும் நல்லா மென்று முழுங்கவும் ஆரம்பிங்க அதுக்கடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கு அப்படின்னா குடிக்கிறத ஸ்டாப் பண்ணணும் அதே போல இந்த கண்டிஷன் இந்த கேர்ட் இருக்கு இல்லையா சம்டைம் ப்ரெக்னண்ட் லேடிஸ்ல இல்லை வெயிட் அதிகமாக இருக்கவங்களால கூட வரலாம் ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கும் போது நமக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய ப்ரெஷர்னாலையும் இந்த கேர்டு வரலாங்க அதனால நீங்கள் என்ன பண்ணணும் கண்டிப்பாக வெயிட்டை கம்மி பண்ணணும் அதே போல நீங்கள் டைமிங்ல சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டைமிங்ல சாப்பிடணும் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லும் தான் அந்த அதிகப்படியாக சுரக்க ஆரம்பிச்சிடும் அதே போல் நீங்க அடிக்கடி சாப்பிட்ருக்கீங்க மூணு வேலைக்கு மேலே ஒரு ஸ்நாக்ஸ் ஒரு டீ அதுக்கப்புறம் பிஸ்கட்ஸு அதுக்கப்புறம் வறுத்து பொறிச்சு சாப்பிட்றது இந்த மாதிரி அடிக்கடி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க இல்லையா இவங்களுக்கு இந்த ஹைப்போ அசிடிட்டி ப்ராப்ளம் வரதுக்கும் சான்சஸ் இருக்கு ஹைப்பர் அசிடிட்டி ப்ராப்ளம் வரதுக்கும் சான்சஸ் இருக்கு அதனால் உங்களோட உணவு பழக்கங்களை டைமிங்ல எடுத்துக்கணும் அதே போல் கரெக்டாக அளவாக எடுத்துக்கணும் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த வயிறு முட்டை சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் உணவு வந்து எது கழிக்க ஆரம்பிச்சிடும் எப்போவுமே ஒரு முக்கால்வாசி இல்லைன்னா அரைவாசி சாப்பாடு எடுத்துக்கிறது தான் நல்லது அதே போல் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இப்போது நம்ம வீடு துடைக்கிறோம் இல்லை டாய்லெட் கழுவும் போது ஆசிடெல்லாம் ஊற்றி பண்ணுவோம் இல்லையா ஸோ அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா அதே போல் தாங்க நம்மளோட வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிட் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா அத நியூட்ரலைஸ் பண்றதுக்கு நாம அடிக்கடி வந்து கண்டிப்பா தண்ணி குடிச்சுக்கணும் அதே போல பாத்தீங்கன்னா நீங்க நைட் எல்லாம் தூங்காம வேலை செய்றீங்க அப்படின்னாலும் காலையில் எந்திரிக்கும் போது இந்த மாதிரி வயிறு எரிச்சல் தொந்தரவு அதிகமாக இருக்கும் ஸோ அதையுமே நீங்கள் வந்து நைட்டு ப்ராப்பராக டைமிங்கில் தூங்குறீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும் நைட் டியூட்டி செய்கிறவங்க டே டைமில் நல்லா தூங்குறீங்களா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்த்துக்கணுங்க அதுக்கப்புறமா இது எல்லாம் நான் பண்ணிட்டேன் டாக்டர் இதுக்கப்புறமும் சரியாக மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னீங்கன்னா ப்ராப்பராக நான் சொன்ன நிறைய கண்டிஷன்னால் கேர்டு வரலான்னு சொன்னேன் இல்லையா ஹையட்டா செரினியாவாக இருக்கலாம் உங்களோட டயஃப்ரம் மசில் வீக்காக இருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு ஆசிட் வந்து அதிகப்படியாக அளவு சுரக்கலாம் இல்லை குறைவான அளவாக சுரக்கலாம் இதில் எது ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா கம்ப்ளீட் ரெக்கவரி கிடைக்குங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இதே போல் உங்களுக்கு ஏதாவது கண்டிஷனில் நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் என்ன கண்டிஷன் பத்தி பேசணுங்கிறது தெரியவங்க தேங்க்யூ